பாருங்க, உங்களால தான் லேட்டு. இருட்டிருச்சு பாருங்க. எப்பயும் எங்க போகணும்னாலும் லேடிஸ் தான் கிளம்புறதுக்கு லேட் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு உங்களால தான் லேட்டு.
அதுக்கு இப்ப என்ன பண்ணணுங்கிற? அமைதியா வாரியா?
சரியான சிடுமூஞ்சி சுந்தரம், இதுகிட்ட பேச முடியாதம்மா. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இப்பதான் இவர் கூட ஜாலியா ஃபர்ஸ்ட் ரைடு போறேன் பைக்ல. இது கூட நல்லா ஜாலியாக தான் இருக்கு. ஆனா இவ்வளோ அழகா இவருக்காக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தா இவர் நம்மளை பார்த்து கொஞ்சம் கூட எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு. போட்டிருக்க ட்ரெஸ் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு ஏதாவது ஒரு சஜஷன் கொடுக்கலாம்ல, ஒன்றும் கிடையாது. சரியான வேஸ்ட் இந்த மனுஷன். அதுக்காக நம்ம இந்த என்ஜாய்மெண்ட்டை மிஸ் பண்ணிடக்கூடாது. நல்லா கட்டி பிடிச்சிட்டு போவோம். வாழ்வின் எல்லை சென்று ஒன்றாக வாழலாம்.
ஷாலினி, தோல்ல இருந்து கையெடு. கொஞ்சம் தள்ளி தான் பின்னாடி உட்காரேன். பின்னாடி தான் இடம் இருக்குல்ல, அவ்வளவு இடம். பின்னாடி தள்ளி உட்காரு.
சுத்த வேஸ்ட் கோப்பல நீங்க. ரொம்ப பண்றாருமா இவரு. பெரிய பொறுப்பு பருப்பு கடலை. இவரு டிரைவ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இவரை டச் பண்ணக்கூடாது, ஒன்றும் பண்ணக்கூடாது. தள்ளி உட்காரணுமாம்ல, தள்ளி. இவர் பைக்கில் இவரை ஒட்டி உட்காராம அடுத்தவன் பைக்லயே போய் உட்கார முடியும்? பைத்தியக்காரன். சரி, நம்ம ரைடை கோவப்பட்டு டென்ஷன் ஆகி வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனால நம்ம மறுபடியும் கோப்பலக்கிட்ட ஒழுங்கா பேசி நம்ம சமாதானமாகணும். ஏதோ டென்ஷன்ல இருக்காருன்னு நினைக்கிறேன். கோப்பல என்னாச்சு கோப்பல உங்களுக்கு? ஏன் ஒரு மாதிரி டென்ஷனாவே இருக்கீங்க? எதுவும் பிரச்சனையா? எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன்.
நீ கொஞ்ச நேரத்துக்கு வாயை மூடிட்டு வந்தாலே போதும் எனக்கு.
இந்த மாங்கொட்டை கோப்பல, கடைசி வரைக்கும் இந்த மனுஷனுக்கு நம்ம கஷ்டம் என்னன்னு புரியவே செய்யாது போல இருக்கே. அட என்னது இது, மேகம்லாம் இருட்டிக்கிட்டு வருது, மழை வர்ற மாதிரி காத்தெல்லாம் பலமா அடிக்குதே. கோப்பல பாருங்க, மழைலாம் வரும் போல இருக்கு. ஆனா என்ன, எனக்கு ரொம்ப ஜாலியா தான் இருக்கு. நீங்க தான் என்ஜாய் பண்ணாம மூஞ்ச உருன்னு வச்சுக்கிட்டு என்னமோ ரூல்ஸ் ராமானுஜ மாதிரி டிரைவ் பண்ணிக்கிட்டு வரீங்க. பேச மாட்டேன்னு டச் பண்ணா கூட தள்ளி உட்காருன்னு என்னை அப்படியே ஒரு மாதிரி எரிச்சிடுற மாதிரி முறைக்கிறீங்க.
நீ கொஞ்ச நேரம் அமைதியா வாரியா?
என்னாலலாம் உங்களை மாதிரி அமைதியெல்லாம் வர முடியாதுப்பா. நீ நானும் சேர்ந்தே செல்லும் நேரம், நீலம் கூட வானில் இல்லை எங்கும் வெள்ளை மேகம்.
போக ஏனோ நீளும் தூரமே.
மேகம் வந்து போகும் போக்கில் தூறல் கொஞ்சம் தூருமே. கோப்ல, இந்த பாட்டு நமக்கு லாங் டிரைவுக்கு சூப்பரா இருக்குல்ல?
அமைதியா வாரியா?
போங்க கோப்ல, சும்மா அமைதியாயிரு அமைதியாயிருன்னு. செம்ம பாட்டு, நீங்களும் என் கூட பாடிக்கிட்டே வாங்கல, நல்லா ஜாலியா இருக்கும்.
மனுஷனை டென்ஷன் ஆகிட்டு இருக்காம அமைதியா இரு சொல்லிட்டேன்.
என்ன கோப்ல நீங்க என்னையும் பாட விட மாட்டீங்க, நீங்களும் பாட வர மாட்டீங்க என் கூட. இப்படி அமைதியாலலாம் என்னாலலாம் உட்கார்ந்துக்கிட்டு வர முடியாது.
உன்னால இப்ப அமைதியா வர முடியுமா முடியாதா?
ஒரு பாட்டு கூட எனக்கு வண்டியில பாடிக்கிட்டு வர்றதுக்கு உரிமை இல்லையா? நீங்க இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வைங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு போயிட்டே இருப்பேன் பார்த்துக்கிடுங்க.
என்னடி சொன்ன? வண்டியில இருந்து இறங்கு.
என்ன கோப்பல நீங்க இப்படியே ஸ்பீட் பிரேக்கர் போடுவீங்க?
உன்னை முத வண்டியில இருந்து இறங்குன்னு சொன்னேன்.
என்னாச்சு கோப்பல, எதுக்கு என்ன இறங்க சொன்னீங்க?
அம்மா, நீ என்ன சொன்ன? உனக்கும் எனக்கும் எந்த உரிமையும் இல்லையா? விட்டுட்டு போயிருவியா? போறவ அப்படியே போய் தொலைஞ்சிருக்க வேண்டியதானே அப்பவே. இவ்வளவு நாள் ஏன்டி என்கிட்ட வந்து இருந்த? கூடயே இருந்து என் உயிரை எடுக்காம போயிட்டே இரு.
கோப்பல என்னாச்சு உங்களுக்கு?
கோப்பல நான் விளையாட்டுக்கு தான் சொன்னேன். என்னைய ஒத்தையில விட்டுட்டு எங்க போறீங்க? நான் விளையாட்டுக்கு சொன்னேன்னு கூட தெரியாம அந்த லூசு என்னை இங்க ஒத்தையில பாதியில விட்டுட்டு போயிருச்சு. கோப்பல ப்ளீஸ் தயவு செய்து திரும்பி வந்து கூட்டிட்டு போங்க. ஏதோ கோவத்துல விட்டுட்டு போறீங்கன்னு நினைக்கிறேன். உண்மையிலேயுமே போயிட்டாங்களா? இல்ல, சந்தோஷ் அப்படியெல்லாம் விட்டுட்டு போக மாட்டாரு. என்னைய பயமுறுத்துறதுக்காக விட்டுட்டு போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். திரும்பி வந்து எப்படியும் கூட்டிட்டு போயிருவாரு. யாருமே இல்லாத இடமா இருக்கே, பயமா இருக்கு. சரி, நம்ம ஒரு ஓரமா மரத்துக்கடியில நான் நகண்டு போய் நிற்போம். ரோட்ல நின்னா யாராவது பார்ப்பாங்க, ஒரு மாதிரியா இருக்கும். எப்படியும் கோப்பல வந்துருவாரு. ப்ளீஸ் கோப்பல, தயவு செய்து என்னைய திரும்பி வந்து கூட்டிட்டு போங்க. எனக்கு இங்க தனியா நிக்க பயமா இருக்கு. காட்டுக்குள்ள வித்தியாச வித்தியாசமா சவுண்டு கேக்குது. மழை வர்ற மாதிரி வேற இருட்டிட்டு வருது. பயமா இருக்கு கோப்பல. எதுக்கும் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு பார்ப்போமா? ஆமா, தெரியாம பண்ணிட்டேன் கோப்பல. இனிமே பேசவே மாட்டேன், அமைதியா வர்றேன்னு சொல்லி கேட்க வேண்டியதுதான். அப்பதான் வருவார் போல இருக்கு. ஸோ என்னாச்சுன்னே தெரியல. இந்த கோப்பல திடீர்னு மூஞ்ச உருன்னு வச்சிருக்காருன்னு அப்பவே சந்தேகப்பட்டேன். என்ன பிரச்சனையோ தெரியல அவருக்கு. சரி, ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
இதுக்குதான் பொண்ணுங்களே நம்ப கூடாதுங்குது.
அட மழை வேற பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இவருக்கு ஃபோன் வேற போக மாட்டேங்குதே. அட கடவுளே, இப்போ என்ன பண்ணேன்னு தெரியலையே. சரி, ஏதாவது ஒரு மரத்துக்கு ஓரமாக போய் ஒதுங்கி நிற்போம். ப்ளீஸ் கோப்பல, தயவு செய்து சீக்கிரமா வந்து என்னைய கூட்டிட்டு போங்க. மழை வேற பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. எப்படியும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நல்லா இருட்டிரும். அதுக்குள்ள கோப்பல எப்படின்னா வந்துருங்க ப்ளீஸ்.
என்னை விட்டுச் செல்லாதே எந்த நண்பே, வேண்டும்.
எவ்வளவு தைரியம் அவளுக்கு, என்ன விட்டு போயிடுவேன்னு என்கிட்டயே சொல்றா. அவளை விட்டுட்டு என்னால எப்படி உயிரோட இருக்க முடியும்? அதை அவ நினைச்சு பார்த்தாலா கொஞ்சமாவது? அவ அப்படி நினைச்சு பார்த்திருந்தா அப்படி ஒரு வார்த்தையை அவ சொல்லியே இருக்க மாட்டா. வெளியே வேற மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்ம வேற ஷாலினி அங்கேயே இறக்கி விட்டுட்டு வந்துட்டோம். அவளுக்கு என்ன, அவ யாருக்காவது ஃபோன் பண்ணி அப்பவே வர சொல்லி போயிருப்பா. அவ வீட்டுக்கே போயிருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அனுமந்த அனுமந்திருந்தா அவ உடனே விமலுக்கு ஃபோன் பண்ணுவாளே, அந்த நண்பனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி போயிருப்பா. இருந்தாலும் இவ்வளோ அழுத்தம்லாம் இருக்கக்கூடாது. ஒரு ஃபோனை பண்ணி கோவத்துல விட்டுட்டு போயிட்டீங்களே வந்து கூட்டிட்டு போங்கன்னு ஒரு வார்த்தை நமக்கு ஃபோன் பண்றாளா? எதுனாலும் உடனே விமலுக்கு தான் ஃபோன் பண்ணுவா. இன்னைக்கு என்னன்னே தெரியல, எனக்கு காலையில இருந்து நேரமே சரியில்லை, எல்லாமே தப்பு தப்பா நடக்குது. ச்சே, இருந்தாலும் அவளை நான் தனியா விட்டுட்டு வந்திருக்க கூடாது. மழை வேற பெஞ்சிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு கண்ட கனவு வேற அப்படி. இதுலயும் இந்த வேணி வேற வந்து நம்மளை இன்னும் பயமுறுத்திட்டு போயிட்டா. இந்த நேரத்தை இவ்வளவு அப்படி சொல்லவும் இன்னும் டென்ஷன் ஆயிருச்சு. இப்ப கொஞ்சம் மழை நின்ன மாதிரி இருக்கு.
பாஸ், அந்த பொண்ணுங்க தனியா தான் பாஸ் நிக்குது. ரொம்ப நல்லதா போச்சு. இதுதான் சரியான டைம். அவளை கடத்திட்டு வந்துருங்க நம்ம இடத்துக்கு. ஆ okay sir, okay sir. சாமி நீங்களா? நீங்க எங்க எங்க? முழுமதி அவளின் ஒளியை கார்மேகம் அது சூழ்ந்திடும் காலம் இது. என்ன சாமி சொல்றீங்க, எனக்கு புரியல. நஞ்சவன் அவளை நெருங்கும் முன் முழுமதி அவளை காத்திடு. நஞ்சவன் நெருங்கிவிட்டால் வாழ்வு மலர்ந்திட வழி இல்லை. உன் பெண்ணவளை காத்திடு போ. விரைந்து சென்று உன் மனைவியை காத்திடு போ. உன்னவளை நஞ்சவன் நெருங்கும் முன் போ. என்ன சொல்லிட்டு போறாரு இவரு? இவரு பேசுனது எதுவும் புரியலையே. ஆனா சாலினிக்கு ஏதோ ஒரு பிரச்சனைன்னு மட்டும் எனக்கு புரியுது. அவளை தனியா விட்டுட்டு வந்தது என்னோட தப்பு தான். தயவு செய்து அவளை போய் காப்பாத்தணும். அவளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொல்றாருன்னு நினைக்கிறேன் இந்த சாமியாரு. இவரு எப்படி நம்ம இருக்க இடத்த தேடி வந்தாரு என்னன்னு ஒன்றும் புரியலையே. கடவுளே, சீக்கிரமா போய் ஷாலினியை காப்பாத்தணுமே. என்னதான் இருந்தாலும் நான் கோபத்துல இப்படி பண்ணிருக்க கூடாதுதான். நீ பயப்படாத, நான் எப்படியும் உன்னையும் வந்து காப்பாத்திடுவேன். உனக்கு எதுவும் ஆக விட மாட்டேன். கடவுளே, நான் வேணியை விட்டு பிரியக்கூடாதுன்னு ஒரு முறை நான் பௌர்ணமி அன்னைக்கு வந்தேன், கிரிவலம் வந்தேன். அன்னைக்கு நான் ஏன் வந்தேன், எதுக்கு வந்தேன்னு எதுவுமே தெரியாம வந்து நின்னேன் அங்க. இப்பயும் நான் எதுவுமே அறியாம தான் உங்ககிட்ட என்னோட சாலினியை காப்பாற்ற சொல்லி ஒப்படைக்கிறேன். அவளை எப்படியாயினும் கொஞ்ச நேரம் காத்து வைங்க. நான் அதுக்குள்ள வந்து அவளை நான் காப்பாத்திடுவேன். இது வரைக்கும் உங்ககிட்ட நான் வேற எதையுமே வேண்டிக்கிட்டது கிடையாது. என் சாலினியை மட்டும் கொஞ்ச நேரம் பத்திரமா பாத்துக்கோங்க. நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா எனக்கு தண்டனை கொடுங்க கடவுளே. என் நிலாவை எப்படியாயினும் காப்பாத்துங்க.
நான் இருப்பேன் உலகம் வந்தாலும்.
என்னாச்சு எனக்கு மனசுக்குள்ள ஏதோ மாதிரி படபடன்னு இருக்கேன். யாரோ என்னைய பார்த்துக்கிட்டே இருக்க மாதிரி ஃபாலோ பண்ற மாதிரி ஃபீல் ஆகுது.
சாலினி, டேய் யாருடா நீ? ஐயோ, இதுக்கு மேல நின்னா சரிப்பட்டு வராது, நம்ம ஓடிடுவோம்.
கோப்ல வந்துட்டீங்களா?
ஏய் ஏய் சாலினி, என்னாச்சுடி உனக்கு? சாரி சாலினி, என்னையும் மன்னிச்சிரு. தயவு செய்து எந்திரி. உன்னைய நாங்க தனியா விட்டுட்டு போயிருக்க கூடாது, என்னோட தப்பு தான். தயவு செய்து எந்திரி சாலினி. அட, மழையில இங்க ரொம்ப நேரமா நின்னதுனால அதுக்குள்ள ஃபீவர் வந்துருச்சு. உடம்பெல்லாம் நெருப்பா கொதிக்குது. ரொம்ப பயந்துட்டாலும் என்னமோ தெரியல. சரி, நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போவோம். பேபிமா ப்ளீஸ் பேபிமா, வெளியே வேற மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. ப்ளீஸ் அலோ மீ பேபிமா, try to understand, allow me baby, please please.
இங்க பார் விமல், நீ என்ன கன்றாவி வேணாலும் பேசு, ஆனா தயவு செய்து அந்த இங்கிலீஷ்ல மட்டும் கெஞ்சாத, எனக்கு அப்படியே கடுப்பா இருக்கு பத்துக்க.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. உனக்கு விருப்பம் இல்லைன்னா எனக்கு வேண்டாம். உன் இஷ்டம் தான் என் இஷ்டமோ.
உன் இஷ்டம், என்னமும் பண்ணி தொலை, என்னதான் இருக்கோ தெரியல அதுல.
ஐ பேபிமா ஓகே சொல்லிட்டா. இன்னைக்கு ஒரு நாள் தாண்டி சொல்லக்குட்டி. வெளியே வேற மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கா, கொஞ்சம் சரக்கு அடிச்சோன்னு ஐயா நல்லா ஜிவ்வுன்னு இருக்கும். அதுக்குதான்.
கன்றாவி, நீ அதை குடிக்கிறத கூட பொறுத்துப்பேன், ஆனா நீ அதை குடிச்சிட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுவ பேரு, அதை தான் என்னால தாங்கிக்க முடியாது. நீ தான் பேபி என் உயிர், மற்றவங்களாம்.
ஐயோ பேபிமா, பேட் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது.
ச்சே, முழுசா சொல்ல விடு. நீ தான் கமலி, என் உயிர், என் மனைவி, என் காதலின்னு சென்டிமெண்டா போட்டு கழுத்தா இருப்ப வேறு. அந்த ஒரு மொக்கையை தான் என்னால் தாங்க முடியாது. இதுல என் கவிதைன்னு சொல்லி என்னமோ கொலையா கொள்ளுவேன், பெரிய வைரமுத்துன்னு மனசுல நினப்பு. போன வாட்டி என்னமோ சொல்லிய கவிதைன்னு, பக்கத்தில் இருக்குது பள்ளம், நீ தான் ஏன் செல்லம், வாங்கி தரேன் வெள்ளம் அப்படின்னு என்னமோ ஒரு டைலாக் குட்டியே. இதுக்கு பேர் கவிதையா உங்க ஊர்ல? இனிமே கவிதை கவிதைன்னு ஏதாவது சொல்லிக்கிட்டு வந்த அவ்வளோதான் பார்த்துக்க உன்னைய. மண்டை பத்திரம் பார்த்துக்க, மண்டை வீங்கிரும் அம்மா.
பேபிமா, இப்படியெல்லாம் வன்முறையா கையில எடுக்க கூடாது. நான் வாயே திறக்க மாட்டேன். ஏன் நம்ம ரூம் பக்கமே வர மாட்டேன் பாரு. பக்கத்து ரூமுக்கு போய் குடிச்சிட்டு வந்துடுறேன். என்ன நீ வேணா இந்த ரூமே பூட்டிட்டு காலையில கூட தர போதும். ஓகேவா? நீ நல்லா படுத்து தூங்கு. நான் போனெல்லாம் சைலண்ட்ல போட்டுட்டேன். ஏன்னா அந்த சந்தோஷ் பையன் இன்னைக்கு சாலினியோட வெளியே போயிருக்கான். அவன் ஏதாவது போனை போட்டு என்னைய தொல்லை பண்ணுவான், எப்படா மச்சான் என்னடா மச்சான்ட்டு. அதனால அவனையும் நம்மளும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவனும் நம்மளும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு போனை சைலண்ட்ல போட்டு வச்சுட்டேன். அதனால நீயும் நிம்மதியா தூங்கு, நானும் பக்கத்து ரூம்ல போய் சரக்கு அடிச்சுட்டு நிம்மதியா என்ஜாய் பண்றேன். ஓகே?
மூஞ்சி தூர போங்க என்ன நீயும்.
ஐ ஜாலி, என் பொண்டாட்டி சிரிச்சிட்டா, என் பொண்டாட்டி சிரிச்சிட்டா, சரக்கு அடிக்க பர்மிஷன் தந்துட்டா.
எங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க.
என்ன பேபிமா?
இங்க பாருங்க, சந்தோஷம்னா எவ்வளவு முறை கால் அடிச்சிருக்காங்கன்னு. முத ஃபோன் பண்ணி என்னன்னு கேளுங்க.
அதானே நான் ஜாலியா இருக்க போறது அந்த கரடிக்கு பிடிக்காத. எப்படிதான் மூக்கு வைக்கணும்னே தெரியல. என்னத்துக்கு போன் பண்ணிருப்பான்? சரி ஃப்ரீயா விடு, உங்க நொண்ணனுக்கு வேற வேலை இல்ல. நான் போய் சரக்கு அடிக்க போறேன். நீ அந்த போனை தூக்கி ஓரமா வச்சுட்டு தூங்குற வழியை பாரு. அவன் சும்மா எதுக்காவது போன் அடிச்சிருப்பான்.
ஏங்க அவர் நிறைய முறை ஃபோன் அடிச்சிருக்காரு, முத ஃபோனை பண்ணி என்னன்னு தான் கேளுங்களேன்.
சரி கொண்டா, அவனுக்கு போன் அடிச்சு என்னன்னு தான் கேட்கேன். கொஞ்சம் இந்த மழைக்கு நிம்மதியா சரக்கு அடிக்கலாம்னு பார்த்தா விட மாட்டேங்கிறானே. என்னத்துக்கு இத்தனை முறை போன் அடிச்சிருக்கான்? விமல் மச்சான், சாலினிக்கு. டேய் என்னடா ஆச்சு, ஏன் ஒரு மாதிரி பேசுற? மச்சான் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுடா. கொஞ்சம் நீ முடிஞ்சா என்னோட பழைய வீடு தெரியும்ல, அங்க வரியாடா மச்சான், லொகேஷன் அனுப்புறேன். சாலினி கண்ணே திறக்க மாட்டாடா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. சீக்கிரம் கமலியும் கூட்டிட்டு சீக்கிரம் அங்க வா. இல்ல மச்சான் என்ன சொல்ற? நீ சொல்றது எனக்கு ஒன்றும் புரியல. என்னாச்சு, என்ன பிரச்சனை?
ஏங்க என்னாச்சு, எதுவும் பெரிய பிரச்சனையா?
எதுவா இருந்தாலும் நேர்ல பேசிக்கலாம் மச்சான், சீக்கிரம் வாங்க, நான் லொகேஷன் அனுப்புறேன். ஏதோ பிரச்சனை போல தெரியுது. அவன் ஒரு மாதிரி அழுதுகிட்டே பேசுறான். அவன் வேற ஷாலினி ஏதோ கண்ணை திறக்கலங்க, என்னன்னு தெரியல. சரி வா கிளம்பு, சீக்கிரம் போவோம்.
எங்க மழை பெஞ்சிட்டு இருக்கு வெளியில.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, மழை இப்போ கொஞ்சம் கம்மியான மாதிரி தான் இருக்கு. நீ வா, என்ன பிரச்சனைன்னு தெரியல, முத போய் அங்க போய் என்ன ஏதுன்னு பாப்போம்.
முத்துமழையே முத்துமழையே மண்ணை தொடும் முன்.
வெள்ளி மலையே வெள்ளி மலையே துள்ளி வந்து தொலைந்தது ஏனோ. எல்லாம் இன்னும் தூங்காமையா போன நோண்டிட்டு அடக்கியே. இங்க பாரு கொம்மி, நானா போன் நோண்டல, உன் மூத்த மகள் ஆசை மகள் அவ தான் போனை நோண்டிக்கிட்டு இருக்கா. உன் செல்ல மகளை பத்தி சொல்லு, போனை நோண்டிக்கிட்டு இருக்கலான்னு என்னையும் சேர்த்து சொல்லாத. எல்லாம் என்ன போனை நோண்டிட்டு அடக்கிய, லைட்டா அப்படி போட்டு தூங்குங்க, நேரம் என்ன ஆகுது?
அம்மா தூக்கம் வரலம்மா. இன்னும் கொஞ்ச நேரத்துல கரண்ட் கிரண்டெல்லாம் ஆஃப் பண்ணி விடுவானுவே. பரவாயில்லம்மா, ஜன்னலை திறந்து வச்சா சிலு சிலுன்னு காத்து வருது, அப்படியே தூங்கிடலாம். அன்னைக்கு மழை பெஞ்சிருக்கலாம், அதனால ஜில்லுன்னு தான் இருக்கு. ஃபேனுக்குன்னு ஒன்றும் தேவையில்ல. அது சரி, போன ஆஃப் பண்ணி போட்டுட்டு தூங்குங்களா? காலையில எழுப்புனா எழும்ப மாட்டேங்காளுவே, நேரத்திலே தூங்குங்கன்னா தூங்க மாட்டேங்காளுவே. 9-10 மணி வரைக்கும் போன நோண்டிக்கிட்டே கிடக்காளுவே. எம்மா சும்மா தம்மா பாட்டு தம்மா, நானும் ஸ்டேட்டஸ் தம்மா வச்சுக்கிட்டு இருக்கேன். வேற ஒருத்தர்கிட்டையும் பேசலாம் செய்யல. இந்த கிளைமேட்டுக்கு அழகா இருக்குல்ல, அதை வீடியோ எடுத்தேன். அந்த மழை துளி எப்படி சொட்டு போடுது பத்தியா, அந்த செடியில இருந்து அதை அப்படியே அழகா வீடியோ எடுத்து ஸ்லோ மோஷன்ல பாட்டு எடிட் பண்ணி ஸ்டேட்டஸ் வச்சுக்கிட்டு இருக்கேம்மா. இதெல்லாம் ஒரு வேலைன்னு இருந்து பண்ணிக்கிட்டு இருக்கிய போல இருக்கு. எம்மா அந்தந்த நேரத்துக்கு அந்தந்த மாதிரி ஸ்டேட்டஸ் வச்சாதாம்மா நல்லா இருக்கும். நம்ம இதை 4 பேர் பார்க்கும்போது ஒரு சந்தோஷம். இது ஒரு மானங்கட்ட பொழப்புன்னு இதை வேற ஒன்று எடிட் பண்ணி ஒட்டி போட்டுக்கிட்டேடாக்கா. நமக்கெல்லாம் அந்த எடிட் பண்றதுக்கெல்லாம் பிடிக்காதம்மா. நம்ம போட்டோவை வச்சு மட்டும்தான் எடிட் பண்ண பிடிக்கும். மற்றதெல்லாம் எங்கன்னா யூடியூப் கூகுள் அங்கே இங்கேருந்து எடுத்து அப்படியே ஸ்டேட்டஸ் வச்சிடுறது தான். இல்லை எனக்கு அந்த போனில் எப்படி கொஞ்சம் ஸ்டேட்டஸ் வைக்கிறதுன்னு கொஞ்சம் சொல்லிதாளா? நிறைய விருந்தத சரசுலாம் அழகா ஸ்டேட்டஸ் வைக்க சாமி பாட்டா, எனக்கு வைக்க தெரிய மாட்டேங்குது, கொஞ்சம் வைக்க சொல்லிதாங்களா? இருமா இருமா, நான் ஸ்டேட்டஸ் வச்சுட்டு உனக்கு சொல்லி தரேன். பொம்மி நீ வாயை பிளந்துக்கிட்டு இரு, அவ சொல்லி தருவான்னு. இங்க வா, நான் உனக்கு சொல்லி தரேன். இங்க வா கழுத, அங்க உட்காந்துக்கிட்டு சொல்லி தராளாம். சரி இரு வாரேன். கொண்டாமா, நான் உனக்கு சொல்லி தரேன் பாரு. சாமி பாட்டெல்லாம் முதல்ல எங்க இருந்து எடுக்கணும்னு சொல்லிதா, அதுக்கப்புறம் அதை எப்படி இதுல வைக்கிறதுன்னு சொல்லிதானே. வேற பாட்டெல்லாம் யாரும் எடுக்கணும்னா எப்படி போய் எடுக்கணும்னு தெரியாதுல்ல. அதுக்கெல்லாம் ஒரு ஆப் இருக்கு, அந்த ஆப்ல போய் தான் எடுக்கணும். கொண்டா டவுன்லோட் பண்ணி தரேன் முத.
சரி மச்சான், சரி மச்சான், அழாத, ஒன்றும் இல்ல. சாலினிக்கு ஒன்றும் ஆகாது, சரியாயிரும்.
விமல், சாலினிக்கு நல்லா ஃபீவர் அடிக்குது.
நீ ஹேண்ட்பேக்ல எப்பயும் வச்சிருப்பல்ல சிரிஞ்சலாம், உன்கிட்ட இருக்குதா மருந்து ஏதோ?
ஆ இருக்குது. வேணா நம்ம ஒரு ஊசி போட்டுடலாமா?
ஊசிலாம் எடுத்துட்டு வந்தியா? ஆமா மச்சான், நான் தான் எடுத்துட்டு வர சொன்னேன். அவ 2 வாரத்துக்கு முன்னாடி தானே ஹாஸ்பிட்டல்ல வேலைக்கு சேர்ந்தா. அதனால எதுக்கும் உடம்பு இவ மயங்கி வேற விழுந்துட்டான்னு சொன்னதும் உனக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வைன்னு, அதனால அவ ஹேண்ட்பேக்ல எல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்தா.
அவள் ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப ஈரமாக இருக்கு. அவள் துணியை மாற்றணும் முத. அந்த துணியெல்லாம் ஈரமாக இருக்கிறதுனாலே அவளுக்கு குளிர் ஜுரம் மாதிரி இருக்குமோ என்னமோ தெரில. கொஞ்சம் ட்ரெஸ் மாற்றணும். ட்ரெஸ் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
ஆமாம்மா எடுத்துட்டு வந்தோம், இருக்குது. அதுவும் அந்த கட்டிலுக்கு பக்கத்துல தான் இருக்கு பாருமா.
சரி அப்போ நீங்களாம் கொஞ்சம் வெளியே இருக்கீங்களா? அவளுக்கு நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு நான் ஊசி போட்டுறேன்.
சரி கமலி, நாங்க வெளியில இருக்கோம், நீ அவளை பாத்துக்க.
ம் சரி.
வா மச்சான், நம்ம வெளியே போய் எதா இருந்தாலும் பேசிக்கலாம். மச்சான் நல்லா தானடா இன்னைக்கு சாலினி கூட நான் லீவு போட்டுட்டு ஒரு வாரம் என்ஜாய் பண்ண போறேன்னு சொல்லிட்டு வந்த, என்னடா ஆச்சு உங்களுக்குள்ள? சில நேரத்துல ஒருத்தர் மேல நம்ம நிறைய பாசம் வச்சிருந்தாலும் அதுவும் பிரச்சனையில தான் போய் முடியும் போல இருக்கு. சரி விடு, ஃபீல் பண்ணாத, எதுவா இருந்தாலும் காலையில பாத்துக்கிடலாம். ஆனா ஒண்ணு மச்சான், சாலினிக்கு மட்டும் ஏதாவது ஆயிருந்தது அப்புறம் என்ன உயிரோடே பார்த்திருக்க முடியாது. யாருன்னு தெரியல மச்சான், சாலினியை கடத்துறதுக்கு முயற்சி பண்ணான். என்னடா சொல்ற? ஆமா மச்சான், அது யாருன்னு தான் தெரியல. நான் வந்ததுனால சாலினியை விட்டுட்டு அந்தால ஓடிட்டான். அந்த நேரத்துல தான் சாலினி அப்படியே மயங்கி விழுந்துட்டா. ரொம்ப பயந்துட்டான்னு நினைக்கிறேன். அவளை எப்படியோ கஷ்டப்பட்டு வீடு வரைக்கும் கூட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு என்ன பண்ணுன்னு தெரியாம உனக்கு கால் பண்ணேன். எனக்கு தெரிஞ்சு நம்ம புதுசா ஒரு ஆஃபீஸ் ஓபன் பண்ணோம்ல, அதுக்கு போட்டியா நம்ம அவனுக்கு போட்டியா வந்துட்டோம்னு அந்த அரவிந்த் பண்ண வேலையா தான் இருக்கும்னு தோணுது. அவனை சும்மாவே விடக்கூடாது பாரு. கன்ஃபார்மா தெரியாம நம்ம அவன் மேல பழி போட முடியாதுல்ல. கொஞ்சம் வெயிட் பண்ணு, பார்க்கலாம்.
கோப்பல, ஏன் கோப்பல என்னைய விட்டு போனீங்க? இந்த நேரத்தில் கூட அண்ணனை தான் சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கா. சரி, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும், நம்ம போய் அவங்க கிட்ட சொல்லலாம். அண்ணா, சாலினிக்கு ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டேன், ஊசியும் போட்டாச்சு. அதனால கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும், நீங்கள் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இனிமேல் நைட்டு தானே தூங்கட்டும், எதாக இருந்தாலும் காலையில் பார்த்துக்கலாம்.
சரிம்மா, நான் போய் சாலினியை பார்க்குறேன்.
சரி போய் பாருங்க. ஆனால் சாலினியை எலும்ப சொல்லி எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, பக்கத்துல இருந்து வேணா கவனமாக பார்த்துக்கோங்க. அவள் உங்கள் பேரை சொல்லியே தான் புலம்பிக்கிட்டு இருக்கா.
ம் சரி, நான் பார்த்துக்கிறேன். சரி மச்சான், எதுவாக இருந்தாலும் நாளைக்கு காலையில் பார்த்துக்கலாம். நீ போய் சாலினி கூட இரு, நாங்கள் ஹாலில் படுத்துக்கிறோம். ம் சரி மச்சான்.